Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் kara chutney பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் kara chutney அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி ஒரு முறை நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா இந்த சட்னிக்காகவே அடிக்கடி இட்லி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையிலே இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க இந்த சட்னி ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், 5 வர மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இந்த மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாய் பூண்டெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் chow chow வந்து தோலோட நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தோலோட சேர்த்து செய்யுங்க, சட்னி நல்லா சுவையாக இருக்கும். இப்போ chow chow நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ chow chow நல்லா வதங்கினதும் இதில் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை 5 தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் சவுச்சவோடு சேர்த்து நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி சவுச்சோலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் நல்லா சட்னியை அரைச்சி எடுத்து வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதில் தண்ணி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும் இந்த chow chow thakkali chutney செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு. மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ஊத்தாப்பம், குழிப்பணியாரம், தோசைக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இந்த ஒரு சட்னி இருந்தால் போதும், எவ்வளோ இட்லி வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.